நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, என்ன பாட்டு இது! ம், காற்று மேலே, காற்று கீழே, காற்று லெஃப்டில் ரைட்டில், ஆஹா, இப்படியெல்லாம் பாட்டு வருதுயா. ம், சரி, நாம் நமக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுவோம். காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். ஆஹா, வந்துட்டான் ஐயா. இன்னைக்கு இவன் நம்மளை போட்டு வாங்கிறதுக்குள்ள நாம் இவனை போட்டு வாங்கிட வேண்டியதுதான். என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் பண்ணலப்பா, சும்மா தான் இருக்கேன். ஆமாம், நீ எங்கே போயிட்டு வர்ற? பீச்சுக்கு போயிட்டு வர்றேன். ஆஹா, நம்ம பாடினது ஒருவேளை இவன் காது கேட்டுருச்சோ? கேட்டிருக்கும், அதான் கரெக்டாக பிட்ட போடுறான். விடக்கூடாது. ஆமாம், பீச்சுக்கு எதுக்குப்பா போயிட்டு வர்ற? கடல் தண்ணி ஒரே அளவாக இருக்கா, இல்லை உன்ன மாதிரி யாராவது திருடிட்டு போயிட்டாங்களான்னு போய் செக் பண்ணிட்டு வர்றேன். என்னது, நான் திருடனா? ஏப்பா அரையிற? பீச்சுக்கு எதுக்கு போவாங்க? காற்று வாங்கத்தான். அப்புறம் ஏன் நக்கலாக ஒரு கேள்வி கேட்குற? ஆஹா, இவனை நாம் போட்டு வாங்கலான்னு பார்த்தா செம்மையாக கன்னத்தில் போட்டு வாங்கிட்டான் ஐயா. ம், ஏப்பா, நீ பீச்சுக்கு சுண்டல் சாப்பிட போனியோன்னு நினச்சேன், அதுதான் அப்படி கேட்டேன். காற்று வாங்கிட்டு சுண்டல் சாப்பிட்டேன், போதுமா? எப்படி கேள்வி கேட்டாலும் கேட்டு போடுறான் ஐயா. ம், ஏப்பா, நீ வாங்கின காற்றுல எனக்கு கொஞ்சம் கூட. வழக்கமாக நாம தான் நக்கல் பண்ணுவோம், ஆனால் இன்னைக்கு இவன் நம்மளையே நக்கல் பண்ணுறானே. மவனே, எங்கிட்டயே நக்கலா? இரு, இன்னைக்கு உன்னை வச்சு செய்கிறேன். ஆமாம், உனக்கு எவ்வளோ காற்று வேணும்? என்னது, எவ்வளோ காற்று வேணும்னு கேட்குறான்? சரி, போட்டு பாத்திர வேண்டியது தான். ஆமாம், காற்று எவ்வளோப்பா? ஒரு கிலோ காற்று 100 ரூபா. என்ன அது, நம்ம கிறுக்குத்தனமாக ஒரு கேள்வி கேட்டால் இவன் லூசுத்தனமாக ஒரு பதிலை சொல்கிறானே. காற்றுக்கே காசா? எப்படி கொடுக்குறான்னு பார்க்குறேன். ஏப்பா, கொஞ்சம் விலை கம்மி பண்ணிக்க கூடாதா? அப்படின்னா காற்றோட எடை கம்மியாக இருக்கும், பரவாயில்லையா? பாரா, மறுபடியும் போட்டு வாங்குறான். நம்மளையே ஏமாத்த பார்க்குறான் ஐயா. ம்? ஒருவேளை இவன் சொல்கிறது நிஜமாக இருக்குமோ? ம், டயருக்கு அடிக்கிற காற்றை தான் விற்பாங்க, இவன் பீச்சில் வாங்கின காற்றே விற்கிறான் ஐயா. ம், காற்றை எப்படி கொடுக்குறான்னு பார்ப்போம். இந்தாப்பா 500 ரூபா, எனக்கு 5 கிலோ காற்று கொடு. அளவு கொஞ்சம் கூட குறையக்கூடாது, புரியுதா? வெளியில் போய் நான் எடை போட்டு பார்ப்பேன். ஆஹா, பணத்தையும் வாங்கிட்டானே, இப்போ எப்படி காற்று கொடுக்க போகிறான்? ஆமாம், நான் கொடுக்குற காற்றை நீ எதில் வாங்கு? விற்கிறது நீ தானே, எதுலையாச்சும் போட்டு கொடு. போட்டெல்லாம் தர முடியாது, நீ போய் தான் எடுத்துக்கணும். என்ன அது, நான் போய் எடுத்துக்கணுமா? ஆமாம், நான் வாங்கின காற்றை எம்ஜிஆர் சமாதி பக்கத்தில் பத்திரமா வச்சுட்டு வந்திருக்கேன். அங்கே போய் 5 கிலோ காற்றை மட்டும் எடை போட்டு எடுத்துக்கிட்டு மீதியை அங்கேயே வச்சுட்டு வா.
அதிகமாக எடுக்கணும்னு நினச்ச ஏடகூடமாக ஆகிடும். என்னது, வாங்கின காற்றை பீச்சில் வச்சுட்டு வந்திருக்கியா? என்ன பையில் போட்டால் கொண்டுட்டு வர முடியும்? ஆஹா, வழக்கம் போலவே அவன்தாயா நம்மளை போட்டு வாங்கிட்டான். வாயை வச்சுட்டு பேசாமல் இருந்திருக்கலாம். காற்று வாங்க போனேன்னு பாட்டு பாடின, கடைசியாக காற்றை வாங்க வச்சிட்டானே ஐயா. ம், இன்னைக்கு பீச்சுக்கு போன வகையில் 500 ரூபாய் லாபம். ஆஹா, பீச்சு காற்றுக்கு காசு கொடுத்த ஒரே ஆளும் நான் தான் ஐயா. காற்றும் போச்சு, என் காசும் போச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.